அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் TRUMP 2016வது ஆண்டு முதல் முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போது இந்தியாவின் பல கொள்கைகளில் தனக்கு ஆட்சேபனை இருப்பதாக தெரிவித்திருந்தார். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் TRUMP தீவிரமாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் இது குறித்து அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொனால்ட் TRUMP 2016வது ஆண்டு முதல் முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போது இந்தியாவின் பல கொள்கைகளில் தனக்கு ஆட்சேபனை இருப்பதாக தெரிவித்திருந்தார். தற்போது மீண்டும் தேர்தல் களத்தில் களமிறங்கியிருக்க அவர் இந்தியாவை குறிவைக்க ஆரம்பித்து விட்டார். ட்ரம்புக்கு ஆதரவாக சில இந்திய இந்து அமைப்புகள் கருத்து தெரிவித்து வருவது ஒரு புறம் இருக்க, TRUMP தீவிரமாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியும் வந்துட்டிருக்காரு. குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக போட்டியிடும் TRUMP கடந்த சில வாரங்களாக மும்முரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கார். கடந்த வாரம் மிச்சிகனில் நடந்த தேர்தல் பிரச்சார பேரணியில் சீனாவை பற்றி பேசியதுடன் இந்தியாவின் பொருளாதார கொள்கையையும் TRUMP கடுமையாக சாடினார். நீங்க சீனாவில் ஏதாவது வணிகம் செய்ய விரும்பினா இங்க பொருட்களை தயாரித்து அங்க அனுப்ப வேண்டும் அப்படின்னு அவர்கள் விரும்புகிறாங்க. அதன் பிறகு அந்த பொருட்கள் மீது 250% வரி விதிப்பாங்க. இது எங்களுக்கு வேண்டாம். பிறகு உங்களுடைய ஆலையை அமைக்க சீனா வாருங்க அப்படின்னு உங்களுக்கு அழைப்பு வரும் அப்படின்னு சீனா குறித்து TRUMP பேசினார். அதன் பின்னர் இந்தியா பற்றி பேசிய அவர், ஹார்லி டேவிசன் நிறுவனத்துடன் இந்தியாவும் எப்படிதான் செய்கிறது, 200% வரி விதிப்பால ஹார்லி டேவிட்சன் பைக்குகளை அங்கு விற்க முடியவில்லை அப்படின்னு சாடியிருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய TRUMP, ஹார்லி டேவிசன் தலைமை நிர்வாகி என்னை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அவர் கூறிய விஷயங்கள் என்னை வருத்தமடைய செய்தது அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. ஹார்லி டேவிசன் நிறுவனம் உலகளவில் பிரபலமான பைக் நிறுவனம். இந்த நிறுவனத்தின் பைக்குகள் பல லட்சம் ரூபாய் விலையுடையது. சூப்பர் பைக் என்று அழைக்கப்படக்கூடிய ஹார்லி டேவிசன் பணக்காரர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. 2018வது ஆண்டில் இந்த நிறுவனம் இந்தியாவில் ரூபாய் 5 லட்சம் முதல் ரூபாய் 50 லட்சம் வரை மதிப்பிலான பைக்குகளை அறிமுகப்படுத்தினாங்க.
இந்தியாவில் உங்களுடைய வணிகம் எப்படி நடக்கிறது அப்படின்னு ஹார்லி டேவிட்சன் நிறுவனத்தின் தலைவரிடம் கேட்டேன். எனக்கு கிடைத்த பதில் அது சரியாக இல்லை என்பதுதான். எதற்காக 200% வரி கொடுக்கிறோம்? பைக்குகளை விற்பதற்கும் நம் மீது ஏன் இவ்வளவு வரி விதிக்கிறார்கள் என்றார். மேலும் பேசிய அவர், 200% வரி விதிப்பு இருக்கும் பட்சத்தில் அங்கே பைக்குகளை விற்க முடியாது அப்படின்னு அவரிடம் சொன்னேன். ஆனால் இந்தியா ஹார்லி டேவிசனை ஆலை அமைக்க அழைப்பு விடுத்திருக்காங்க. நிறுவனமும் ஒப்புக்கொண்டிருக்கு. அநேகமாக ஹார்லி டேவிசன் இந்தியாவில் ஒரு ஆலையை உருவாக்கும். இந்த நாடுகளின் செயல்பாடுகள் ஏன் இப்படி இருக்காங்க? இதற்கு நான் இந்தியா தான் பொறுப்பு என்று குற்றம் சாட்ட மாட்டேன். இப்படி நடக்க அனுமதித்ததற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு விவரித்திருக்காரு. ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகளை பார்த்தா அவர் 2017 முதல் 2024 வரை வெவ்வேறு வரி விகிதங்களை பற்றி பேசியிருக்காரு. இந்த விவகாரத்தை பற்றி 2017வது ஆண்டு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் TRUMP முதல் முதல்ல விவாதம் எழ செய்தார். அதே மாதிரி 2018வது ஆண்டில் இந்த பைக்குகளுக்கு இந்தியா 60 முதல் 75% வரி விதித்தது தவறு அப்படின்னு TRUMP சொல்லியிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அதை 50% குறைத்திருக்கார். 2019 TRUMP India பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா அமெரிக்க மோட்டார் பைக்குகளுக்கான ஏற்றுமதி வரியை 100% இருந்து 50% குறைத்திருக்காங்க. ஆனால் இது இன்னும் கூட குறைக்கலாம். 50% அப்படிங்கிறதும் அதிகம்தான். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் ஒன்றும் முட்டாள் நாடு கிடையாது அப்படின்னு TRUMP கூறியிருந்தார். நீங்கள் இந்தியாவை பாருங்க, நரேந்திர மோடி எனது நல்ல நண்பர், ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார் பாருங்க. பைக்குகளுக்கு 100% வரி விதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா மீது நாங்கள் எந்த வரியும் விதிக்கலை. மோடி ஒரே தொலைபேசி அழைப்பில் 50% வரியை குறைத்திருக்காரு. இது இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்தியா மேலும் வரி குறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருப்பினும் எக்கனாமிக் டைம்ஸ் தனது 2018 அறிக்கையில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஹார்லி டேவிசன் நிறுவனத்திற்கு இந்தியா தேவை என்று கூறியிருந்தாங்க. உலகின் பல நாடுகளில் ஹார்லி டேவிசன் விற்பனையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் கூறப்பட்டிருந்தது. இந்தியா 100% ஏற்றுமதி வரி விதிப்பதாக TRUMP பேசிய நிலையில் ஏற்கனவே 75% வரி விதிக்கப்பட்டிருப்பதாக அந்த நாளிதழ் செய்தி வெளியிடப்பட்டிருந்துச்சு. TRUMP அமெரிக்க அதிபராக இருந்தபோது இந்திய சந்தையில் ஹார்லி டேவிசன் நிறுவனத்தின் பங்களிப்பு குறைந்திருக்கு. 2013 இந்தியாவில் சொகுசு பிரிவில் இந்த நிறுவனத்தின் பங்கு 92% இருந்திருக்கு.
2018 இது 56% குறைந்திருக்கு. இருப்பினும் 2018 TRUMP இந்த விஷயங்களை கூறிய போது இந்திய வெளியுறவு அமைச்சகம் எந்த கருத்துமே தெரிவிக்கல. TRUMP மோடி பேச்சுவார்த்தை தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையிலையும் ஹார்லி டேவிசன் பற்றி எதுவுமே குறிப்பிடல. TRUMP அமெரிக்க அதிபரான பிறகு பிப்ரவரி 2020 இந்தியாவுக்கு வந்தார். பின்னர் குஜராத்தில் இருக்கக்கூடிய மொடேரா மைதானத்தில் ட்ரம்பை வரவேற்கும் விதமாக நமஸ்தே TRUMP நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றபோது இந்திய வம்சாவளியினர் மத்தியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ட்ரம்பும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு ஹவுடி மோடி என்று பெயரிடப்பட்டது. இருப்பினும் TRUMP தனது மனநிலைக்கு ஏற்ப பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்தியா குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தும் வந்துட்டுருக்காரு. நவம்பர் 2019 மாசுபாடு தொடர்பாக TRUMP இந்தியாவை குறிவைத்து பேசினார். அந்த சம்பவத்தில் இந்தியாவின் பல பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு ஆபத்தான நிலையை எட்டியிருந்தது. இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளின் அசுத்தம் லாஸ் ஏஞ்சல்ஸ் வரை பரவுகிறது அப்படின்னு TRUMP கூறியிருக்காரு. இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அமெரிக்காவிடம் ஒப்பீட்டு அளவில் சிறிய நிலம்தான் இருக்கு. சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற பிற நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்த்தா அவர்கள் தூய்மை மற்றும் மாசு ஏற்படுத்தும் புகையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் செய்யறதில்ல. அவர்கள் தங்களுடைய அசுத்தங்களை கடல்ல கொட்டுறாங்க, அது லாஸ் ஏஞ்சலுக்கு பாய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிபராக பதவியேற்ற உடனேயே பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதாக பாகிஸ்தான் மீது TRUMP தடாலடியாக குற்றம் சாட்டினார். இந்தியாவின் நிலைப்பாடும் இதேதான். இந்தியா சீனா இடையே கல்வானில் நடந்த வன்முறை மோதலுக்கு பிறகும் TRUMP மத்தியஸ்தம் செய்வது பற்றி பேசியிருக்கார். அதை இந்தியா நிராகரித்து இருக்காங்க. இந்த விவகாரத்துல TRUMP சீனாவின் பக்கம் நின்றார். அமெரிக்கா சீனாவை தனக்கு போட்டியாக கருதுறாங்க. அவ்வப்போது இதனை வெவ்வேறு வழிகள்லையும் வெளிப்படுத்தியும் வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றதும் டொனால்டு TRUMP H-1B visa முறையிலையும் பல மாற்றங்களையும் செய்திருக்கார். ட்ரம்பின் இந்த முடிவால் அதிகம் பாதிக்கப்பட்டது இந்தியர்கள் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சர்வதேச விவகாரங்களில் நிபுணரான சி. ராஜா மோகன் TRUMP மீதும் அதிபராகும் பட்சத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை எதிர்கொள்ளும் சில சவால்கள் பற்றி தெரிவித்திருக்காங்க. இந்த சவால்கள் இந்தியா அமெரிக்கா உறவுகளை பாதிக்கக்கூடிய முக்கியமான 5 பிரச்சனைகளுடன் தொடர்புடையதாக இருக்கு. அதில் ஒன்று வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் உலகமயமாக்குறது, மற்றொன்று பாதுகாப்பு மற்றும் நட்பு நாடுகள், ஜனநாயகம் மற்றும் சிக்கல்கள் இதை குறித்து விவாதிப்பது. நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா புலம்பெயர்ந்தோர் மற்றும் திறந்த எல்லை கொள்கை, காலநிலை மற்றும் ஆற்றல் இவை 5 முக்கிய பிரச்சனைகளுடன் தொடர்புடையதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல்வேறு முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.